உசிலம்பட்டி அருகே கிராம மக்கள் சார்பில் நடத்தப்பட்டு வந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யும் பணியை நிறுத்தி வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட 150க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நாட்டார்மங்கலம், ஐயம்பட்டி, சர்க்கரைப்பட்டி உள்ளிட்ட கிராமப்புற பகுதிகளில் 500க்கும் அதிகமான ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நெல்லை கொள்முதல் செய்ய கிராம மக்கள் சார்பிலேயே கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு கொள்முதல் நிலையம் அமைத்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்துள்ளது. இந்த ஆண்டு இந்த கொள்முதல் நிலையத்தில் கடந்த 10 தினங்களாக கொள்முதல் செய்த அதிகாரிகள் திடீரென கொள்முதல் செய்யும் பணியை நிறுத்தி வைத்துவிட்டு அருகிலேயே ஐயம்பட்டியில் தனிநபருக்கு கொள்முதல் நிலைய ஒப்பந்தம் வழங்கி அந்த கொள்முதல் நிலையத்தில் மட்டுமே கொள்முதல் செய்யப்படும் என தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. கிராம மக்கள் இணைந்து நடத்திய கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்யும் பணி நிறுத்தி வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கிராம மக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு பணியிலிருந்த உசிலம்பட்டி டிஎஸ்பி சந்திரசேகரன் தலைமையிலான போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட 50 பெண்கள் உட்பட 150க்கும் மேற்பட்டோரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்துள்ளனர். தொடர்ந்து உசிலம்பட்டி வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் தலைமையிலான அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் சூழலில் பொதுமக்கள் இணைந்து நடத்தப்பட்டு வரும் கொள்முதல் நிலையத்தில் வழக்கம் போல நெல் கொள்முதல் பணிகள் தடையின்றி நடத்த வேண்டும் என அனைத்து கிராம மக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
மந்தையில தான் இருக்கு. அதுக்கு அதிகாரிகிட்ட கேட்டா எங்களுக்கு இத்தனை நம்பர் தான் சிப்பை எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு, அதை தான் நாங்கள் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் வந்து பட்டா சிட்டாலாம் வாங்கிட்டு போய் கொடுத்து நான் இது பண்ணும்போது எனக்கு ஓடிபி வந்துருச்சு, என் நெல்லை எடுக்கிறதா தான் சொன்னாங்க. ஆனா இன்ன வரைக்கும் என் நெல் எடுக்கவே இல்லை. அறுத்து போட்டு 17 நாள் ஆயிடுச்சு. ஓடிபி வந்து 6 நாள் ஆச்சு. 6 நாள் ஆகியும் இன்ன வரைக்கும் என் நெல்லை வந்து எடுக்கல. அதுக்கு சரியான காரணம் கேட்டால் யாருமே எதுவும் சொல்ல மாட்றாங்க. அதுக்கு பொறுப்பாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்களும் அதுக்கான பதிலை எதுவுமே சொல்ல மாட்றாங்க. நன்றி. 17 நாள் ஆகி போச்சு. என்னோட நெல் 17 ஆகி போச்சு. மித்தவங்களோட நெல்லாம் கூடயே இருக்கு. 20 நாள் 30 நாள்லாம் இருக்கு. ரொம்ப வாடிடும், கலர் மாறிடும். இவங்க டிஎன்சியில் எடுக்கலான்னா இந்த நெல்லை கொண்டு போய் நாங்கள் வியாபாரிகிட்ட போட்டோம்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் எடுப்பாங்க. கலர் மாறிடும். இதனால வந்து பெருசா நாங்கள் பாதிக்கப்படுவோம்.
2 நாள் எடை போட.
2 நாள்ல. என் பேர் மோகன்ராஜ்.